கோயில் வந்து சுமார் 1100 வருடங்களுக்கு முற்பட்ட கோயில் என்றதை தொல்லியல் துறையிலேருந்து ஊர்ஜிதம் பண்ணியிருக்காங்க. தொல்லியல் துறை.
இந்த கோவிலோட சிறப்பு வந்து சுவாமி தான் இங்கே. அவருடைய பெயர் வந்து பஞ்சவர்ணேஸ்வரர். சுவாமி வந்து 5 வர்ணங்கள் மாறுவார். சூரிய ஒளியின் மேலே படும்போது சுவாமியோட நிறங்கள் வந்து 5 விதமாக காணப்படும். இப்போ சுவாமி வந்து எங்குமே காணப்படாதல சதுர வடிவில் இருப்பார். சுவாமியோட ஆவுடையார் வந்து சதுர வடிவாகவும் சுவாமியோட பானமும் சதுர வடிவில் கொண்டது. சிவாயபியாம். எனது பெயர் பிரவீன்குமார் சிவம். முடிச்சூர் பாடசாலையில் 5 வருஷமாக பாடம் கற்பித்து சமீபமாக 2 வருட காலமாக இந்த ஆலயத்தில் பணியாற்றி வருகிறேன். இந்த ஆலயம் எங்கு இருக்கின்றது என்றால் திருவள்ளூரிலிருந்து ரெட்டில் செல்லும் சாலையில் ஈக்காடு என்னும் கிராமத்தில் இந்த ஆலயம் எழுந்தருளியுள்ளது. இந்த ஆலயத்தின் முக்கியமான தெய்வங்களான ஸ்ரீ திரிபுர சுந்தரி உடனுறை பஞ்சவர்ணேஸ்வரர் சுவாமி இவர்தான் இந்த கோவிலின் பிரதான மூர்த்தி ஆவார். இந்த சுவாமியின் சிறப்பு என்னன்னா சுமார் 1100 வருடங்கள் பழமையான ஆலயம். இந்த சுவாமி வந்து அவர் தேவர்களுக்காக அமிர்தம் மகாமேருவை வாசுகி நாகத்தினால் கடையும் போது அந்த அமிர்தம் வந்து இந்த பூமியில் விழுந்த ஒரு இடத்தில் உருவான சிவலிங்கம் இவர். இவர் வந்து சுயம்பு மூர்த்தி. இவரோட சுரூபம் வந்து எல்லா சிவலிங்கத்தோட மாற்றங்களாகவும் ஒரு வித்தியாசமான தோற்றமுடையவர். இந்த சிவனோட தோற்றம் பார்த்தீங்கன்னா 2 ஆமை ஓடுகளை ஒன்று சேர்த்து யானை தந்தம் நிறம் போல இந்த சுவாமி காட்சியளிப்பார். இந்த சுவாமி வந்து இந்த தோல் முதலியான நோய்களுக்கு இவரோட மருந்துகளாகும். இவருக்கு அபிஷேகம் செய்யும் விபூதிகள், அபிஷேகம் செய்யும் ஜலம், பால் ஆகியவற்றை உட்கொண்டால் இந்த தோல் முதலியான நோய்களானது நிவர்த்தியாகும். கூடுமானவர் இந்த சுவாமி எந்த ஒரு அருளை கேட்டாலும் மகா கருண பிரபுவாக அருளி தருவார். இந்த கோவில் அம்பாளோட நேம், அதாவது பெயர் வந்து திரிபுர சுந்தரி. அம்பாளோட தோற்றம் வந்து 4.5 அடி இருப்பாங்க இந்த அம்பாள். சரியாக இந்த அம்பாளோட வர்ணத்தை வந்து நம்ம சொல்லணுன்ற ஒரு இது இல்லை. அம்பாளோட முகம் வந்து அவ்வளோ ஒரு அற்புதமான முகம். அம்பாள் வந்து கருணை வடிவானவள். அம்பாள்கிட்ட எந்த ஒரு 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 விஷயத்தை நம்ம கேட்டாலும் அதை அள்ளி கொடுப்பாள் இந்த அம்பாள். இந்த கோவிலோட சிறப்பம்சங்கள், இந்த கோவிலில் இருக்க அந்த சிற்பங்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப அற்புதமான முறையில் சிற்பங்கள்லாம் செதுக்கி இந்த கோவில் முதல்ல வந்து ஒரு மண்டபமாக தான் இருந்தார் இந்த சுவாமியோட ஆலயம். இப்போது சமீப காலமாக ஒரு வருடங்களுக்கு முன்னாடி இந்த கோவிலோட திருப்பணிகள்லாம் ஆரம்பித்து சுவாமிக்கும் அம்பாள் மற்றும் விமானங்கள், ராஜகோபுரம் ஆகிய திருப்பணிகள்லாம் செய்யப்பட்டு போன மாதம் ஜூலை மாதம் 7ஆம் தேதி 2025 திங்கட்கிழமை காலை 9 மணிக்கு மேல் 10 மணிக்குள்ளாக இந்த கோவில் குடமுழுக்கு செய்யப்பட்டு இன்று சரியாக 47வது நாள் மண்டல அபிஷேகங்கள் நடைபெற்று இன்று 47வது நாள் முதல் கால யாக வேலைகள்லாம் நடந்திருந்து நாளைக்கு மண்டல பூர்த்தி நிறைவாக சுவாமிக்கு 108 சங்காபிஷேகமும் அம்பாளுக்கு 108 சங்காபிஷேகம் மற்றும் பரிவார மூர்த்தங்கள் அனைவருக்கும் கலசாபிஷேகம் செய்யப்பட்டு சுவாமி நாளைக்கு சீரும் சிறப்புமாக நாளை மாலை ஒரு 8 மணி அளவில் சுவாமி திருவீதி உலா செய்ய வர உள்ளார். இந்த கோவிலோட சிறப்பு அம்சங்கள்லாம் இங்கே இருக்க சிற்பங்கள் எல்லாம் வந்து நம்ம சொல்லலாம். இந்த கோவிலில் இருக்க 4 தூண்கள்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு தூண்லையும் ஒரு ஒரு சுவாமியோட சிற்பங்கள் இருக்கும். இதில் வந்து இப்போ இந்த சுவாமியோட சிலை பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்தில் அம்பாள் வந்து சுவாமியை சேர்த்து கட்டிகிட்டு இருக்க மாதிரி ஒரு சிற்பம். இதுக்கு மேல் சிலையில் பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் வந்து சிவலிங்கத்தை வாளால் கட்டி இழுப்பார். ராமகிரி என்ற ஊரில் இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. அந்த மாதிரி இந்த கோவிலில் இருக்க இந்த சிற்பங்களை, இந்த தூணில் இருக்க சிற்பங்கள் ஒன்று ஒன்றும் ஒரு ஒரு இதிகாசத்தை குறிப்பிட்டுள்ளது. இந்த கோவிலோட சிறப்பு அம்சமே அது.
எனது பெயர் ரவிக்குமார், பரம்பரை அறங்காவலர், பஞ்சவர்ணேஸ்வரர் ஆலயம், அருள்மிகு திரிபுர சுந்தரி சமேத பஞ்சவர்ணேஸ்வரர் ஆலயத்தினுடைய பரம்பரை அறங்காவலராக இருக்கேன். இந்த கோயில் 1100 வருஷத்துக்கு முன்னாடி தோன்றிய கோயில். இது சுயம்பு கோயில். இது சுற்றிலும் 5 காடுகள் இருக்கும். அந்த காட்டு பகுதியை சார்ந்த இந்த கோயிலில் சுற்றி காடு இருக்க தொட்டு ஈச்சங்காடுன்ற பெயர் மருவி நாளடைவில் ஈக்காடு என்று பெயர் பெற்றது. இது தேவாரத்தில் புகழ்பெற்றலைன்னா கூட, தேவாரத்தில் இல்லைன்னா கூட அதில் கண்டுபிடிக்க முடியாமல் போயிடுச்சு. தேவாரத்தில் இடம்பெற்ற பாடல்ன்றது சொல்கிறதுக்கு அதில் சரித்திர கூறுகள் ஆராய்ந்து வராங்க. ஆனால் இன்னும் இது வரைக்கும் தெரியலை. ஆனால் பழமையான 1100 வருஷத்துக்கு மேலே கோயிலில் தொல்லியல் இதில் சொல்லும்போது இதில் கண்டிப்பாக தேவாரம் பாடல் பெற்ற கோயிலாக தான் இருக்கும். சரியான நம்மளுக்கு இது ஆதாரம் கிடைக்கலன்ற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. இந்த கோயிலுக்கு வரவங்களுக்கு மருத்துவ ரீதியாகவும் உடல்நல ரீதி மற்றபடி என்ன கேட்குறாங்களோ அதெல்லாம் அவங்களுக்கு நிவர்த்தி ஆகுதுங்கிறது கண்கூடாக பார்த்துட்டு இருக்கோம். இந்த கிராமத்தில் வந்து பார்க்குறாங்க. வெளியூர்லாம் கூட இந்த கோயிலுக்கு வந்து அவங்கவுங்க வேண்டுதலை நிறைவேற்றிட்டு போயிட்டுருக்காங்க. இது இந்த கோயில் அரசாங்கத்தில் கட்டுப்பாட்டில் உள்ள லிஸ்ட்டில் இல்லை, நான் லிஸ்டட் கோயிலுன்னு சொல்லுவாங்க. சமீபத்தில் தான் இந்த கோயிலுக்கு ரொம்ப நாளைக்கு அப்புறம் இதுக்கு கும்பாபிஷேகம் நடைபெற்று சிறப்பாக நடைபெற்று இன்றைக்கி 48வது நாள் நோக்கி போய்கிட்டு இருக்கோம். இந்த கோயிலுக்கு வந்தீங்கன்னா எல்லா வசதியும் நான் அறங்காவலன்ற முறையில் செய்து தருவேன்றதில் உறுதி கூறுகிறேன்.
நம்ம கோவிலில் வந்து அம்பாள் வந்து தெற்கு நோக்கி இருக்கிறதுனால யமபயம் போக்குவாள் என்ற ஒரு இருக்குது. அதனால் குழந்தை இல்லாதவங்க வந்து அம்பாளோட அந்த மடியில் வந்து அந்த சிறு பச்சை பயிர் வந்து அந்த கட்டி அது வந்து ஐயர் வந்து கொடுப்பாரு. குழந்தை இல்லாதவங்களுக்கு எவ்வளோ பேருக்கு இந்த கோவிலில் வந்து குழந்தை நிறைய பேருக்கு இருக்குங்க. நீங்கள் எல்லோரும் வந்து அதே மாதிரி சாமியாண்ட வந்து கேட்டிங்கன்னா அந்த மாதிரி அந்த சிறு மடியில் கட்டி கொடுப்பாரு. இந்த கோவிலில் சாமி திருக்கல்யாணம் 9 நாள் நவராத்திரி நல்லா சீரும் சிறப்புமாக நல்லா நடத்துவாங்க. சாமி ஊர்வலம்லாம் வருவார். பங்குனி உத்திரமும் நடக்குது. இப்போது எல்லா பிரதோஷம், பௌர்ணமி, சங்கடா சதுர்த்தி, கிருத்திகை, அமாவாசை வந்து அன்னதானம். இப்போ எங்களுக்கும் கொஞ்சம் நல்லா சந்தோஷம் ஐயா. அந்த கோவில் இந்த மாதிரி இருக்கிறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். எதுவே பாழடைஞ்ச கோவிலாக இருந்தது. இப்போ வந்து கோபுரம்லாம் வந்ததுனால ரொம்ப சந்தோஷம் ஐயா. அந்த கோவிலுக்கு அவர் சாமி நல்லா நடத்துவார். நோய் நொடி இல்லாமல் நல்லா வரவங்களுக்கெல்லாம் நல்லபடியாக உடம்பு நல்லா வச்சுருப்பாரு அந்த கோவில்.
சிவாய நம. நான் வந்து இந்த கோயிலுக்கு வந்து 10 வருஷம் ஆகுது ஐயா. காலையிலே வந்து நட திறந்தேன்னா சூரிய ஒளி வந்து 6 மாதம் உத்தராயணம் தட்சிணாயணம் இருக்குல்ல, அது மாதிரி இந்த பிள்ளையாரில் வட்டமாக ஒரு ஒளி விழுகணும். சூரிய ஒளி அப்படியே உள்ளே போகும். ஈஸ்வரன் மேலே வந்து அந்த ஒளி படும். நான் பார்த்துருக்கேன். ஆமாம், ஒரு நாளைக்கு வந்து 5 நேரம் மாறக்கூடிய ஈஸ்வரர். நான் 3 நேரம் நான் பார்த்துருக்கேன் ஐயா. சாம்பல் நிறம், லைட்டு மஞ்சள், லைட்டு வெள்ளையாக பார்த்துருக்கேன். என்ன நினைக்கிறோமோ அது நடக்கும். விஷக்கடி, வீடு கடைக்கால் போடுறதுக்கு அபிஷேக திருநீர், விபூதி, விஷக்கடியாக இருந்தால் விஷக்கடிக்கு இந்த விபூதியை வந்து மக்கள் வாங்கிட்டு போய் பூசினா உங்களுக்கு நல்லா இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
நோய் நிறைய
நான் பார்த்துருக்கேன் சூரிய ஒளி போகிறத. நான் பார்த்து அந்த கோயிலுடைய வரலாறு என்ன, எந்த காலத்து கோயில், எவ்வளோ நாள் இருக்கும் அந்த கோயில். அப்போ நான் சொல்லுவேன், மீன் சின்னம் இருக்குது ஐயா, மீன் சின்னம் இருக்குது, அதனால இது பாண்டியன் காலத்து கோயில் அப்படின்னு சொல்லுவேன். என் கேட்டால் நான் சொல்லுவேன் ஐயா. மக்கள் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. இப்போ எனக்கு என்ன சந்தோஷம்னா, கைலாயத்தை பார்க்க முடியாத காட்சி கைலாய காட்சி இப்போ செய்திருக்காங்க. காலையிலே வந்தேன்னா, ஐயா நான் கைலாயத்துக்கு தான் வர முடியாது, இங்கே இந்த காட்சி நான் பார்க்கறேன், எப்படியோ இருந்து நீங்கள் கோபுரம் இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் ஐயா.
என்னுடைய பெயர் தினேஷ்குமார். எனக்கு ஊர் வந்து திருவாரூர் மாவட்டம் பூந்தோட்டம் பக்கத்தில் அகர திருமாலன்ற ஊரில் எனக்கு ஊர். இங்கே வந்து எனக்கு கோயில் கட்டணும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கோபுரம் கட்டணும்னு சொல்லி கூப்பிட்டாங்க. அப்படி கூப்பிடும்போது வந்து பார்த்துட்டு நான் போயிட்டேன். கிட்டத்தட்ட ஒரு 7-8 பேர் இதற்கு ஆலயத்துக்கு கூப்பிட்டு கேட்டிருக்காங்க. அதில் 9வது ஆளாக என்னை நியமித்து நீங்கள் கட்டுங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்படி சொல்லும்போது சிவன் மட்டும்தான் எனக்கு கொடுத்தாங்க. ஃபஸ்ட்டு சிவன் கோபுரத்தை கட்டி கட்டுவேலையெல்லாம் போட்டு முடிக்கும்போது அப்புறம் ராஜகோபுரம், அம்பாள் சன்னதி இது ஒவ்வொரு கோபுரமாக கொடுத்து வேலை நல்லா சிறப்பாக பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இந்த பஞ்சவர்ணேஸ்வரர் ஆலயத்துக்கு வந்த பிறகு எனக்கு இங்கே பொருள் தட்டுப்பாடோ எதுவுமே இல்லாமல் ஊர் மக்களும் சரி, இந்த ஆலய தர்மகர்த்தா ரவிக்குமார் அவர்கள் சிறப்பாக நீங்கள் செய்யுங்க, நாங்கள் ஒத்துழைப்பு தரோம் அப்படின்னு சொல்லி பர்மிஷன் 3 மாதம் கும்பாபிஷேகம் நடைபெற்று சிறப்பாக முடித்தோம்.
omnashivaya. இந்த கோயில் வந்து 50-60 வருஷமாக வெறும் புதராக இருந்தது. இந்த புதராக இருந்த கோயிலை ஒரு 10 பெண்களை வந்து ஒன்றா சேர்ந்து, 10 பெண்கள் வந்து ஒன்றா சேர்ந்து இந்த கோயிலை வந்து அவங்க தான் உருவாக்குனாங்க. அதில் வந்து சாந்தகுமாரி அம்மா, பொன்னியம்மா,
விஜயா விஜயா விஜயாக்கா,
விஜயம்மா, இவங்க எல்லாரும் சேர்ந்து இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்க பேரை எனக்கு சொல்கிறதில்ல. ஆனால் ஒரு 10 பேர் இருந்து முதல்ல வந்து இந்த கோயில் வாசல் உள்ளே நுழைய முடியாது, அதுபோல் இருந்தது. 99ல் வந்து உள்ளே நுழைஞ்சாங்க. அப்போ வந்து யாரும் வந்து எதுவும் செய்ய முடியாது. இவங்க வந்து தெருவுகளில் போய் பிடியரிசி வாங்கி பிரதோஷம் செஞ்சு அதை வந்து ரொம்ப சிறப்பாக செஞ்சுட்டு இருந்தாங்க.
என்ன
இதில் வந்து பெரும் பெண் பங்கு வந்து இந்த பெண்களுக்கு தான் ரொம்ப உண்டு. ஆண்கள் பங்கை விட பெண்கள் பங்கு தான் இந்த கோயிலுக்கு ரொம்ப விசேஷம்.
பெண்கள் காலெடுத்து வைக்கணும்னா.
கோயிலுக்கு வந்து வந்தாச்சுன்னா எல்லா நடக்காத காரியம் எல்லா காரியமும் நல்லா நடக்கும். இந்த கோயிலுடைய சிறப்பு. அதில் வந்து குழந்தை பேர், நோய் தீர்க்கிறது, அப்புறம் வந்து அவங்க என்ன மன கஷ்டத்தோடு வராங்களோ அந்த கஷ்டங்கள்லாம் இந்த கோயிலுக்கு வந்தாச்சுன்னா அவங்க வந்து நிம்மதியாக இருப்பாங்க. அதுதான் இந்த கோயிலுடைய சிறப்பு. அம்பாளுக்கு வந்து அந்த காதில் வந்து தோடு போடுறதுக்கு துவாரம் இருக்கும். அம்பாள் வந்து அலங்காரம் பண்ண நேரத்தில் ரொம்ப சிறப்பாக இருப்பாங்க அம்பாள். இந்த அம்பாள் வந்து திரிபுர சுந்தரி அம்மா ரொம்ப தெற்கு நோக்கி இருக்கிறாங்க. எம பயம் கிடையாது, நல்லா சிறப்பாக இருப்பாங்க. அதே போல் அந்த கோயிலுடைய தூணுங்களில் வந்து ஒவ்வொரு சிற்பங்கள் இருக்குது. அந்த ஒவ்வொரு சிற்பங்களும் வந்து ஒவ்வொரு அர்த்தம் இருக்குது. அதில் அந்த அர்த்தங்கள் வந்து அது வந்து அந்த பிரசன்னம் பார்க்குறவங்க வந்து எல்லா விவரமும் அவங்க நல்லா க்ளீனாக சொல்லுவாங்க. வந்து முருகர் வந்து இங்கே ரொம்ப சிறப்பாக இருப்பாங்க. கந்த சஷ்டி நல்லா சிறப்பு திருக்கல்யாணம் செய்வாங்க. அந்த திருக்கல்யாணத்தில் உட்கார்ந்தவங்களுக்கு நிறைய பேருக்கு குழந்தை பேர் வந்து உட்காந்து போயிடுச்சுன்னா மறு வருஷம் அவங்களுக்கு குழந்தை இருந்தது. 8 வருஷம் 10 வருஷம் குழந்தை இல்லாமல் இருந்தவங்களுக்கு சஷ்டி கல்யாணத்தில் இருந்தவங்களுக்கு வந்து குழந்தை பேர் கண்டிப்பாக இருந்திருக்குது. அடுத்த வருஷமே குழந்தை இருந்திருக்கு. அது ஒரு பெரிய சிறப்பு இந்த கோயிலில். சிவாய நம.